Simple answer, bull market is longer than the bear market. பத்து வருஷம் பணம்னா கண்ணை மூடிக்குங்க, பொறுமையாக முதலீடு பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வருஷம் பணமாக தயவு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வராதீங்க. சரி, தங்கமாக நீங்கள் இங்கே போய் வாங்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் வாங்கும்போது ஒரு ஜிஎஸ்டி, விற்கும்போது ஒரு ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம், அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு இழப்பு இருக்கும். கோல்டு வாங்கினா யாரும் விற்கிறது கிடையாது. வாங்கி அப்படியே பொட்டிக்குள்ளே வச்சுக்கிறது, இல்லை அடமானம் வைக்கிறது, இல்லைனா லாக்கரில் வச்சுக்கிறது. கோல்டுனால எந்த எக்கனாமிக் சென்ஸும் கிடையாது.
பட் ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் குறையவே இல்லையே சார்.
நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கடையில் போய் கோல்டு வாங்குறீங்க இல்லையா, அது வந்து ஒரு ஓல்டு கோல்டு வந்து ஓல்டு.
மார்க்கெட் வந்து டவுன் ஆயிடுச்சு, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இந்த எம்என்எம் மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம்லாம் இருக்குது.
போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்கன்னா ஈல்டு, ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் போட்டிங்கன்னா ஈல்டு. ஈல்டுன்னா என்னென்னா ப்ராஸ்பெக்டிவ், உங்களுக்கு என்ன வருதுங்கிறது தெரியும்.
கேரண்டி ரிட்டர்ன்ஸை ஏன் அவங்களால கொடுக்க முடியலை அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை?
எதில் கேரண்டி இருக்குங்கிறீங்க? எந்த எந்த அசட்
எல்லாத்துக்குமே எஃப்டியாக இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு கேரண்டி இருக்குது. ஆனால் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சப்ஜெக்டட் டு மார்க்கெட் ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க.
கோல்டில் என்ன இருக்குது? இப்போ கோல்டு எடுத்து என்ன என்ன கேரண்டி இருக்குது?
இப்போ கோல்டை பொறுத்தவரையில் லாஸ்ட் நம்ம ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் பார்க்க முடியுதுல்ல.
லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் நான் சொல்கிறேன், இன்றைக்கி நான் கோல்டு வாங்கிடுறேன், அடுத்த பத்து வருஷத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரணும், பத்து பர்சன்ட் வரும், ஏழு பர்சன்ட் வரும், உங்களால் எழுதி கொடுக்க முடியுமா? இன்ஃப்ளேஷனுக்கு அதிகமான returns real estate, property, equity. இன்ஃப்ளேஷனோட கம்மியான returns insurance product, fixed deposit. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் கோல்டோடைய ரிட்டர்ன்ஸ் ஜீரோ. நிறைய பேருக்கு தெரியாது.
இன்றைக்கி வந்து ஜுவல்லரி ஷாப்ஸ் வந்து எல்லா சிட்டிஸ்லேயும் நூக் அண்ட் கார்னர் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மக்கள் வந்து அதிக அளவில் இன்றைக்கி வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா நினைக்கிறேன் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய நாளில் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை. இன்றைக்கும் மக்கள் வந்து ஜுவல்லரி ஷாப்பில் போய் தங்கத்தை வாங்குறத பார்க்க முடியுது. அதில் இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ்லேயும் கிடையாது? ஏன்னா மக்கள் வந்து வெல்த் ப்ரொடெக்ஷனாகவும் வெல்த் க்ரியேஷனாகவும் தான் வந்து தங்கத்தையே பார்க்குறாங்களே.
நிறைய ஆர்வம் இருக்குது, நிறைய பேர் ஜுவல்லரி வாங்கிக்கிறாங்க. நிறைய எஜுகேட்டட் இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இடிஎஃப் வாங்குறாங்க. கடையில் போய் கோல்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எலக்ட்ரானிக் ஃபார்மில் வாங்கிக்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் விற்றுக்க முடியும். நீங்கள் போய் ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் வந்து அஞ்சு சவரன் கோல்டு வாங்கியிருக்கீங்க, அந்த ச அஞ்சு சவரனை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒரு கோல்டு கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பணமாக வாங்கினீங்கன்னா அதோட இழப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சரி, தங்கமாக நீங்கள் இங்கே போய் வாங்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் வாங்கும்போது ஒரு ஜிஎஸ்டி, விற்கும்போது ஒரு ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம், அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு இழப்பு இருக்கும். நான் சொல்கிறது வந்து ஒரு பத்து வருஷத்தில். ஸோ அது இல்லாமல் எமோஷ்னல் டிசிஷன், கோல்டு வாங்கினா யாரும் விற்கிறது கிடையாது. வாங்கி அப்படியே பொட்டிக்குள்ளே வச்சுக்கிறது, இல்லை அடமானம் வைக்கிறது, இல்லைனா லாக்கரில் வச்சுக்கிறது. கோல்டுனால எந்த எக்கனாமிக் சென்ஸும் கிடையாது.
பட் ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் குறையவே இல்லையே சார்.
அது எப்படி குறையும்? ஏன்னா எமோஷன்ஸ் இருக்குல்ல. என் பையன், என் பொண்ணு, என்னுடைய ஃபேமிலி இது நான் எடுக்க மாட்டேன், அதே டிசிஷனை வந்து இந்த எமோஷன்ஸை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து என்றைக்கு டெய்லிக்கு வேல்யூ தெரியும் இல்லை உங்களுக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டெய்லிக்கு என்ஏவி, இன்றைக்கி என்ன ஆச்சு, நாளைக்கு என்ன ஆச்சு, நாளான்னைக்கு என்ன ஆச்சு, அந்த கோல்டு வாங்கிட்டு யாரும் விலையை பார்க்குறது இல்லையே, விலை கம்மியானாலும் போய் வாங்குறாங்க. அது emotions emotions attached. Coming back to your question, நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கடையில் போய் கோல்டு வாங்குறீங்க இல்லையா, அது வந்து ஒரு ஓல்டு கோல்டு வந்து ஓல்டு. என்ன கேட்டிங்கன்னா கோல்டு வந்து ஓல்டு. என்ன ரீசன்னு உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் அந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் கோல்டு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாகவே வாங்கிக்கலாம். கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கிக்கலாம், அண்டர்லைங் அசெட் இடிஎஃப். நீங்கள் கோல்டு மட்டும்தான் வாங்கணுங்கிறது இல்லை, சில்வரு சேர்த்து வாங்கிக்கலாம், கோல்டு அண்ட் சில்வர் சேர்த்து வாங்கிக்கலாம். கோல்டு, சில்வர், ஜிங்க்கு எல்லா கமாடிட்டியும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக முதலீடு பண்ணலாம். அதுக்கு தான் மல்டி அசெட் இன்வெஸ்டிங்னு இருக்குது. Gold, silver, zinc, crude, copper, REIT, equity, debt எல்லாம் கலந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டோட மல்டி அசெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்கு. அந்த மாதிரி கூட நீங்கள் முதலீடு பண்ணலாம் இன்றைக்கி.
சார், இப்போ வியூவர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக இதை கேட்குறேன். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏன் மக்கள் வந்து இவ்வளோ தயக்கப்படுறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. என்னுடைய பர்ஸ்பெக்டிவில் ஒரு மிடில் மேன் மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறது தான் பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறாங்களா, இல்லை வந்து அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சின்றது கிடையாது, நம்ம வாட்டுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மாதம் மாதம் ஒரு பத்தாயிரத்தை எஸ்ஐபியாக போட்டு கடைசியில் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, மார்க்கெட் வந்து டவுன் ஆயிடுச்சு, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இந்த எம்எல்எம் மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம்லாம் இருக்குது.
இது என்னென்னா ஹேண்ட் ஹோல்டிங் இல்லை, உங்கள் கையில் கையை கோத்துட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் உங்களுக்கு தேவை. அக்பருக்கு ஒரு பீர்பால், சந்திரகுப்தாக்கு ஒரு சாணக்கியா, சிவாஜி மகாராஜுக்கு ஒரு தானாஜி. அது மாதிரி உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் வேணும். ஏன்னா இதில் நிறைய இருக்குது தெரிஞ்சுக்கிறதுக்கு. உங்களுடைய உங்களுடைய ஜாப் வந்து உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப கிளியராக இருப்பீங்க. ஃபினான்ஷியல் அட்வைசர் அவர் ஜாபில் ரொம்ப கிளியராக இருப்பார். நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் அணுகி எதில் முதலீடு பண்ணணும், அதான் நான் சொல்லுவேன்னா, investments is all require three things. Financial planning, short டேர்ம்க்கு என்ன வேணும், மீடியம் டேர்ம்க்கு என்ன வேணும், லாங் டேர்ம்க்கு என்ன வேணும். அசட் அலோகேஷன், எதில் எப்படி பிரித்து முதலீடு பண்ணணும். கோல்டு லெவலில் வச்சுக்கணும், ரியல் எஸ்டேட் லெவலில் வச்சுக்கணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் லெவலில் வச்சுக்கணும், ஈக்விட்டி லெவலில் வச்சுக்கணும், எஃப்டி லெவலில் வச்சுக்கணும், போஸ்ட் ஆஃபீஸ் லெவலில் வச்சுக்கணும், கையில் கேஷாக அக்கௌண்ட்டில் எவ்வளோ வச்சுக்கணும், எமர்ஜென்சி ஃபண்ட் எவ்வளோ வச்சுக்கணும். இதெல்லாம் சொல்கிறது ஃபினான்ஷியல் அட்வைசருடைய வேலை. So financial planning, asset allocation and diversification எல்லாத்துலேயும் வச்சுக்கணும். நீ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டும் வச்சுக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் வச்சுக்கணும். அதோடைய வேலை வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசருடைய ரோல். நானே பண்ணுறேன்னா அது சிரமம், பண்ண முடியாது. ஏன்னா மார்க்கெட்டு கீழே போகும்போது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, நம்ம நம்மளே பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம பொங்கல் சாப்பிடும்போது மிளகா வரும், நம்ம பாயசம் குடிக்கும்போது ஒரு முந்திரி குடி வராது. ஸோ உங்கள் லக்கு பேடாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், எல்லாத்துலேயும் உங்களுக்கு இழப்பு வரும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை நான் பேசும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, லாஸ்ட்டு டென் இயர்ஸ் டேட்டா வச்சு பாருங்கள், டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து ஈஸியாக கொடுத்துருக்கு, அதுக்கு மேலேயும் கொடுக்கும் அப்படின்றதான் அவங்க டிஃபெண்டிங் பாயிண்டாக வைக்கிறது. இப்போ அடுத்த டென் இயர்ஸ் ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம பேசுவோம். அடுத்த டென் இயர்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது.
கரெக்ட்.
திடீர்னு கொரோனா வந்தது, எல்லாத்துக்கும் வேலை போச்சு, எத்தனையோ பேர் வந்து நல்லா இருந்தவங்க ரொம்ப ஏழை ஆயிட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிராஸ்டிக்காக ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, நான் இதுவரை ஒரு அஞ்சு வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்ல, அந்த பணத்துடைய மதிப்பு என்னவாகும், அந்த பணம் இருக்குமா, அந்த பணம் க்ரோவாக இருக்குமா, அந்த பணத்துடைய எதிர்காலம் என்ன, என்னுடைய எதிர்காலம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பதற்றமும் ஒரு பயம் வரத்தானே செய்யும்.
ஸ்டீஃபன், நீங்கள் ஒன்று சொல்லுங்கள். கடைசி பத்து வருஷத்தில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸே எடுத்துக்கலாம். நான் பத்து வருஷமாக mutual funds, equity mutual funds வச்சுருக்கேன். என் பணம் டவுன் ஆச்சு, நான் ஏழை ஆகிட்டேன்னு எத்தனை பேர் நீங்கள் காமிப்பீங்க? நீங்கள் பத்தில் ஒருத்தர் கூடி காமிக்க முடியாது, ஆயிரத்தில் ஒருத்தர் கூடி காமிக்க முடியாது, லட்சத்தில் ஒருத்தர் கூடி வாங்கி காமிக்க கிடையாது. அதுதான் சொல்லுவோம் பேஷன்ஸ், டிசிப்ளின், ஃபோக்கஸ். பத்து வருஷம் பணமா நீங்கள் தைரியமாக முதலீடு பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, bull market is longer than the bear market. சின்னதாக எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதில் நம்மளுக்கு கொரோனா ப்ராப்ளம் வந்தது. அப்போ ஒரு பங்குச்சந்தை ஒரு முப்பது பர்சன்ட்லேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஃபால் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பெரிய ப்ராப்ளம் எப்போ வந்தது? ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தது.
எட்டில் வந்து
ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சரி, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது? Y two K tech crisis வந்தது. ஸோ ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. Simple answer, bull market is longer than the bear market. பத்து வருஷம் பணம்னா கண்ணை மூடிக்குங்க, பொறுமையாக முதலீடு பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வருஷம் பணமாக தயவு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வராதிங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பன்னெண்டு பர்சன்ட் தான் வரும், பதினஞ்சு பர்சன்ட் தான் வந்தோம், எந்த கேரண்டியும் கிடையாது. லாபமும் உங்களுக்கு தான், நஷ்டமும் உங்களுக்கு தான்.
சார், இப்போ எஸ்ஐபியை வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் நான் போடணும் மந்த் ஆன் மந்த் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸில் டென் இயர்ஸ், இப்போ டென் இயர்ஸ்னு வச்சுப்போம், டென் இயர்ஸ் போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டென் தௌசண்ட் ருபீஸை நான் வந்து வேறு ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை வந்து எஃப்டிலேயோ நான் போட்டேன்னா எனக்கு கேரண்டீடாக இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்றதுக்கு அஷூரன்ஸ் இருக்குது. ஆனால் அதே இது மியூச்சுவல் ஃபண்டில் போட்டேன்னா கேரண்டீடாக எனக்கு வந்து டுவெல் பர்சன்டேஜ் வருமா இல்லை வந்து டென் பர்சன்டேஜ் வருமா அப்படின்ற உத்தரவாதம் இருக்கா அப்படின்றதான் ஒரு முதலீட்டாளர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து எனக்கு வரக்கூடிய கேள்வி.
முதல்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், there is a thin difference between yield and returns. ஈல்டுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்கன்னா ஈல்டு, ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் போட்டிங்கன்னா ஈல்டு. ஈல்டுன்னா என்னென்னா ப்ராஸ்பெக்டிவ், உங்களுக்கு என்ன வருதுங்கிறது தெரியும். ரிட்டர்ன்ஸ்னால் ரெட்ராஸ்பெக்டிவ், உங்களுக்கு என்ன வருதுன்னு தெரியாது. Subject to subject to this, subject to market condition, subject to this company performance, அதுதான் ரிட்டர்ன்ஸ். ஸோ ஈல்டையும் ரிட்டர்ன்ஸையும் போட்டு குழப்பிக்காதீங்க. கவர்மெண்ட் செக்யூரிட்டிங்கிறது ஈல்டு. கவர்மெண்ட் இந்த இத்தனை ரேட்டில் நான் கடன் வாங்குறேன், ஏழு பர்சன்ட் கொடுக்குறேன், ஏழே கால் பர்சன்ட் கொடுக்குறேன், பத்து வருஷத்துக்கு கொடுக்குறேங்கிறது ஒரு பாரோயிங் ப்ரோக்ராம். நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன், அது ஈல்டு. ரிட்டர்ன்ஸுங்கிறது சப்ஜெக்ட் டு மார்க்கெட்டோடைய சுச்சுவேஷன். ஸோ ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றும் நம்ம குழப்பிக்க வேண்டாம். ரெண்டாவது பாயிண்ட், இந்த mutual funds which is equity related mutual ஃபண்ட்ஸில் உங்களுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது.
பட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கம்பெனியுடைய வளர்ச்சி இருக்கும். நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கோங்க, ஐம்பது கம்பெனி இருக்குது. இந்த ஐம்பது கம்பெனியும் டைவர்சிஃபைடு இண்டஸ்ட்ரி. இன்ஜினியரிங் இருக்குது, பேங்க்ஸ் இருக்குது, சிமெண்ட் இருக்குது, ஸ்டீல் இருக்குது, ஃபினான்ஷியல்ஸ் இருக்குது, பெயிண்ட் இண்டஸ்ட்ரி இருக்குது. என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்கள். இந்த கம்பெனிலெல்லாம் வளர்ச்சி இருக்கும்ல, ஏர்னிங்ஸ் இருக்கும்ல. இந்த கம்பெனி வளர வளர வளர, கம்பெனியுடைய ஏர்னிங்ஸ் வளர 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 உங்களுக்கு ஸ்டாக் ப்ரைஸ் க்ரோ ஆகிட்டு.
சார், இப்போ கம்பெனியுடைய வளர்ச்சி இருக்குது அப்படின்றது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது மார்க்கெட் டு சப்ஜெக்ட் ரிஸ்க்குன்றதை சொல்கிறாங்க, கேரண்டி ரிட்டர்ன்ஸை ஏன் அவங்களால கொடுக்க முடியலை அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை?
எதில் கேரண்டி இருக்குங்கிறீங்க? எந்த எந்த அசட் கிளாஸ்?
எல்லாத்துலேயுமே இப்போ நீங்கள் எஃப்டியாக இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு கேரண்டி இருக்குது. ஆனால் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சப்ஜெக்டட் டு மார்க்கெட் ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க.
கோல்டு கோல்டில் என்ன இருக்குது? இப்போ கோல்டு எடுத்துக்கோ, என்ன என்ன கேரண்டி இருக்குது?
இப்போ கோல்டை பொறுத்தவரையில் லாஸ்ட் நம்ம ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் பார்க்க முடியுதுல்ல.
லாஸ்ட்டு தேர்ட்டி இயர்ஸ் நான் சொல்கிறேன், இன்றைக்கி நான் கோல்டு வாங்கிடுறேன், அடுத்த பத்து வருஷத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரணும், பத்து பர்சன்ட் வரும், ஏழு பர்சன்ட் வரும். உங்களால் எழுதி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுல்ல. சப்ஜெக்ட் டு கோல்டு நீங்களும் வாங்குறதுனால மேலே போகிறதில்ல, முதல்ல அது தெரிஞ்சுங்க. சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்குறதுனால, நம்ம கடையில் போய் கோல்டு வாங்குறதுனால கோல்டு ப்ரைஸ் மேலே போதா? சென்ட்ரல் பேங்க்ஸ் சைனா வாங்குது, இந்தியா வாங்குது, அதனால மேலே போகுது. ஸோ எல்லாமே டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். ஒரு லேண்ட் ஏன் மேலே போகணும்? ஒரு லேண்ட் ஏன் மேலே போகணும்? வீடு கட்டுவாங்க, அது பக்கத்தில் ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் கடைகள் வரும், அது வரும். எல்லாமே டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். ஸோ எல்லா அசட் கிளாஸும் மேலே போகும். கோல்டு மேலே போகும், ரியல் எஸ்டேட் மேலே போகும், ஈக்விட்டி மேலே போகும், எல்லாமே மேலே போகும். எப்போ மேலே போகும்? டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது மேலே போகும். எந்தெந்த கண்ட்ரியில் இன்ஃப்ளேஷன், மினிமம் இன்ஃப்ளேஷன் இருக்கோ அது மேலே போகும். இப்போ இந்தியாவில் இன்ஃப்ளேஷனே ஆறு ஏழு பர்சன்ட்டு, வளர்ச்சி ஒரு ஏழு எட்டு பர்சன்ட். அதனால தான் நம்மளுக்கு பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் நம்ம ஈக்விட்டியில் சொல்கிறோம். எந்த ஒரு அசட் கிளாஸுக்குமே முதல்ல கேரண்டி கிடையாது. ஒரே ஒரு கேரண்டி என்ன? இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸா, இன்ஃப்ளேஷனுக்கு ஜாஸ்தியான ரிட்டர்ன்ஸா? இன்ஃப்ளேஷனுக்கு அதிகமான returns real estate, property, equity. இன்ஃப்ளேஷனோட கம்மியான returns insurance product, fixed deposit.
கோல்டில் ரிஸ்க் இருக்கிறதாவே மக்கள் நினைக்கிறதே இல்லை. இப்போ கோல்டை பொறுத்தவரையில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதில் ரிஸ்க் இல்லைன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் வேறஸ் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் மியூச்சுவல் ஃபண்டில் வெறும் நாலு பர்சன்டேஜாக மக்கள் தான் இன்வெஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. எப்பயுமே வந்து மியூச்சுவல் ஃபண்டுனா அதில் ரிஸ்க் இருக்குது, அது வந்து சந்தை அபாயத்துக்கு உட் உட்பட்டது, எப்போ வேணாலும் ஏறும், எப்போ வேணாலும் கீழே இறங்கும், அதை நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா என்னைக்கானாலும் நம்ம பணம் காணா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது தானே.
It's a myth or a misnomer. Very simple. எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே ஒரு சைக்கிள். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் கோல்டோடைய ரிட்டர்ன் ஜீரோ. நிறைய பேருக்கு தெரியாது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கோல்டுடைய returns in excess of twenty percent returns. எந்த அசட் கிளாஸும் ஒரு சைக்கிளுக்கு போகும். எந்த அசட் கிளாஸும் ஒன்று நல்லா பண்ணலன்னு சொல்லலாம், ஒரு நல்லா பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதுதான் என்ன சொல்லுவோம், performance is always relative, not absolute. ஒரு அசட் கிளாஸ் நல்லா பண்ணியிருக்குன்னு சொல்லலாம், ஒரு அசட் கிளாஸ் நல்லா பண்ணலன்னு சொல்லலாம். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் கோல்டு நல்லா பண்ணல. இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு டேட்டாவை எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கோல்டு நல்லா பண்ணியிருக்குன்னு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் கோல்டு பாருங்கள் சரியா இல்லைன்னு சொல்ல முடியும். கடைசி ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ரியல் எஸ்டேட்டோட ரிட்டர்ன்ஸ், யார் யாரெல்லாம் சென்னையில் வீடு வாங்கியிருந்தாங்களோ நீங்கள் உங்களோட ரிட்டர்ன்ஸ் எடுத்து பாருங்கள். வீடு வாங்கினவள் கூட போயிருக்காது, ஐம்பது லட்சத்து வாங்கியிருப்பாங்க, இன்னும் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் தான் இருக்கும். அதே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வாங்கியிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டோட வேலை மேலே போயிருக்கும். எல்லாமே ஒரு cycle. So peak of a cycle நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்கிறது தான் இம்பார்ட்டன். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், கோல்டும் வச்சுக்கணும். நம்ம எப்பயுமே கோல்டை மட்டும்தான் வச்சுக்கணும்னு சொல்லவே இல்லையே, எப்பயுமே நம்ம ஈக்விட்டி மட்டும்தான் வச்சுக்கணும்னு சொல்லவே இல்லையே. அதுதான் நம்ம அசட் அலோகேஷன் சொல்கிறோம். கோல்டும் வச்சுக்கணும், ஈக்விட்டி வச்சுக்கணும், போஸ்ட் ஆஃபீஸ் வச்சுக்கணும், Fixed deposit வச்சுக்கணும். எதில் எவ்வளோ வச்சுக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும், உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை வச்சுட்டுன்னு நம்ம சொல்கிறோம் நம்ம.
சார், எனக்கு எஸ்ஐபி பற்றி ஏபிசிடி எதுவுமே தெரியாது. என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரரூவா இருக்குது. பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து எஸ்ஐபி போடணுன்றது என்னுடைய விருப்பம். அதே நேரத்தில் வந்து பத்து வருஷத்துக்கு நான் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். என்கிட்ட பத்தாயிரரூவா தான் இருக்குது. இப்போ இந்த பத்தாயிரரூபாயை எப்படி நான் பிரித்து போடுறது?
ஸோ பத்தாயிரங்கிறது மாதம் மாதம் பத்தாயிரம்னு நீங்கள் சொல்கிறீங்கிறத கணக்கில் எடுத்துக்கிட்டு பத்தாயிரரூவா இருக்குன்னா ஒரு நாலு கேட்டகரியாக பிரிச்சுடுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நாலு. மொதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்டில் வாங்கிடுங்க, நிஃப்டி ஃபிஃப்டியில் வாங்கிடுங்க. இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஃப்ளெக்ஸி கேப்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதில் large cap, mid cap, small cap எல்லாம் இருக்கும். மூணாவது கேட்டகரி மல்டி கேப். மல்டி கேப்பில் வந்து எல்லா கேட்டகரியும் அதே மாதிரி இருக்கும். நாலாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா மல்டி அசர்ட் அப்படிங்கிற ஃபண்டில் போட்டுடுங்க. இந்த மல்டி அசர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா gold, silver, REIT, equity, debt, international market எல்லாம் இருக்கும். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் என்ன இருக்கும்? டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ் இருக்கும். இந்த மல்டி கேப்பில் என்ன இருக்கும்? ஸ்மால் கேப் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும். மல்டி கேப்பில் மிட் கேப் கம்பெனிஸ் இருக்கும். ஸோ மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, கோல்டு, சில்வர் எல்லாமே உங்கள் பத்தாயிரம் முதலீட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நாளாக நீங்கள் பிரித்து முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்து வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரத்துக்கு சாத்தியம் இருக்குது.
சார், இப்போ குளோபல் மார்க்கெட்டை பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து டவுனாக இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஈரான் இஷ்யூனால வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, ரொம்ப டவுனாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராகி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு சரியான மூவாக இருக்குமா?
கண்டிப்பாக பத்து வருஷம் பணம் கண்ணை மூடிக்கங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே வாங்க. ஒரு வருஷம்தான் முதலீடு பண்ணணும், பங்கு சந்தைக்குள்ளே வரவே வராதிங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, equity is risky but inflation is deadly. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாமல் ஈக்விட்டியில் பண்ணாமல் இருக்கிறது தான் பெரிய ரிஸ்க். ஏன்னா நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கிற பணம் பத்தாமல் போயிடும். நிறைய ரிட்டையரீஸுக்கு இன்றைக்கி என்ன ப்ராப்ளம், இன்றைக்கி இருபதாயிரம் பென்ஷன் வருது, இருபத்தஞ்சாயிரம் பென்ஷன் பண்ணுறது பத்த மாட்டேங்குது. உப்பு புளி மிளகா வாங்குறதுக்கே உங்களுக்கு பத்தாது. ஸோ லாங் டேர்ம் ஃபண்ட்ஸை தைரியமாக பொறுமையாக நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி டெய்லிக்கும் ப்ராப்ளம் வரதான் பண்ணும். உங்களுக்கு யூஎஸில் ப்ராப்ளம் வரும், இஸ்ரேலில் ப்ராப்ளம் வரும், சைனா ப்ராப்ளம் வரும், கவர்மெண்ட் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி வந்துட்டே தான் இருக்கும். மார்க் நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, media projects every problem is your problem. Media எடுத்தோடனே இந்த ப்ராப்ளம் நமக்குன்னு நினச்சக்கூடாது, நிறைய வரும் இந்த மாதிரி. What you need is more important than what is available. Just have focus. பிரித்து ஒரு ஃபோக்கஸ்டாக பத்து பதினஞ்சு வருஷம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே வர்றது தான் புத்திசாலி தான்.
இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எவ்ரி பிரேக்கிங் நியூஸ்க்கு ஒரு ரியாக்ஷன் அப்படின்றது இருக்கும். வேறஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அப்படி இருக்கிறது இல்லை பொதுவாக அப்படின்றது சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னென்ன செக்மெண்ட்டில் வந்து அவங்க வந்து ஸ்டாக்ஸை பிக் பண்ணுறது அப்படின்றது புத்திசாலித்தனம். இப்போ நீங்கள் சொன்னீங்க நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ்க்கு நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், லாங் டேர்மாக வந்து ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ண போகிறேன்னா இது பெஸ்ட் டைம். ஷார்ட் டேர்மாக வந்து நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து வராதிங்க அப்படின்றீங்க. இப்போ லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம பேசும்போது என்னென்ன கம்பெனிஸ் இல்லை என்னென்ன ஸ்டாக்ஸ் இல்லை என்னென்ன செக்டர்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பிக் பண்ணலாம்?
எந்த ஸ்டாக்லேயும் போகாதீங்க, எந்த கம்பெனியும் வாங்காதீங்க. Just buy index. ஸ்டாக்காக வாங்குறதா இருந்தால் இந்த கம்பெனி தான் நல்லா பண்ணும் அப்படின்னு எதுவுமே கேரண்டி கிடையாது. கடைசி மூணு வருஷமாக ஏஷியன் பெயிண்ட்ஸில் ஒன்றும் ரிட்டர்ன்ஸ் கிடையாது. எட்டு வருஷமாக ஐடிசி பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் த்ரீ டைம்ஸ் க்ரோ ஆயிருக்கு. நூற்றம்பது ரூபா இருந்த ஐடிசி ஸ்டாக் இன்றைக்கி ஐநூற்றி இருபது ரூபா இன்றைக்கி. ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஏழு வருஷமாக எடுத்து பாருங்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முன்னாடியிலேருந்து ஒரு ஏழு வருஷம் எடுத்து பாருங்கள். ஸோ எதுவுமே performance is always relative, not absolute. So இந்த கம்பெனி வாங்கி மேலே போகணும்னு ஒன்றும் இது கிடையாது. நீங்கள் அதெல்லாம் இந்த கம்பெனி பண்ணுமா அந்த கம்பெனி அந்த காலம்லாம் ஐதர் காலத்தை பழசு. Just buy index, buy index through mutual funds or just buy flexi cap or a multi cap through mutual fund. Hold it for ten fifteen years, will automatically make money. So ஒரு கம்பெனி வாங்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பொங்கல் சாப்பிட்டா மிளகு வரும், நீங்கள் பைசா குடிக்கும்போது ஒரு முந்திரியே வராது. நீங்கள் வாங்கின ஸ்டாக் மேலே போகாது, நீங்கள் விற்றதுக்கப்புறம் அந்த ஸ்டாக் மேலே போகும்.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேர் நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வெறும் ஹாய் மெசேஜ் தான் அனுப்புகிறீங்க. அப்படி இல்லாமல் வந்து உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி உங்களுடைய பேரோடு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அடுத்த முறை எக்ஸ்பர்ட்ஸை நம்ம சந்திக்கும் போது உங்களுடைய கேள்விகளே நம்ம கேட்கலாம். அதே நேரத்தில் வந்து இங்கே அலுவலகத்துக்கு வந்தும் கூட உங்களுடைய கேள்விகளை எக்ஸ்பர்ட்ஸ்ட்டை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. So don't miss. Thank you sir.
Thank you Stephen.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.